சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா சிவா. நம்ம இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவை ஒன்று பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறவி பிணி நீங்குவதற்குண்டான மார்க்கத்தை அறியலாம். இந்த பிறவி பிணி நீக்கக்கூடிய மார்க்கத்தை வந்து கூறக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவபோக சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல். அதில் ஆறாம் அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய உபாய உபாய நிலை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து முதல் பாடலை வந்து பார்க்கலாம். அறிவு நீ என்ன அறிந்தறிந்து மாயை செறிவு நானென்றென்று சேர்ந்தால் அறிவு தெரிந்திடுமோ, இன்ப சுகம் தே சேர்ந்திடுமோ, நின்னை பிரிந்திடுமோ ஜென்மப்பிணி. அறிவு நீ என்ன அறிந்தறிந்து மாயை செறிவு நானென்றென்று சேர்ந்தால் அறிவு தெரிந்திடுமோ, இன்ப சுகம் சேர்ந்திடுமோ, நின்னை பிரிந்திடுமோ ஜென்மப்பிணி. சிவா. இந்த அற்புதமான இந்த செய்யுளில் இருக்கக்கூடிய மூலத்தை அறிய வேண்டும் என்றால் அன்பர்கள் தங்களுள் நிலைத்துள்ள நான்கு நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த நான்கு நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கீழிருந்து மேலாக பார்க்கலாம். அகங்காரம், புத்தி, மனம், சித்தம். இந்த அகங்கார தன்மையிலிருந்து தான் சகலமும் தோன்றுகிறது. ஏனென்றால் தன்னிலிருந்து எது வெளிப்படுவதாயினும் சரி, தனக்குள் எது உள்புகுவதாயினும் சரி, எல்லாமே அகங்கார நிலையிலே. உதாரணமாக நாம பார்க்கக்கூடிய பார்வை, கேட்கக்கூடிய ஓசை, சுவாசிக்கக்கூடிய நிலை, பேசக்கூடியது, உள்ளில் நினைக்கக்கூடியது, எண்ணங்கள் தன்னை அறியாமல் ஓடுவது, உறக்கத்தில் தன்னை மறந்து உறங்கும் பொழுது கனவு மூலியமாக நாம் இயங்குவது, இந்த மாதிரி சகலமான அனைத்துமே அகங்கார நிலை. இந்த அகங்கார நிலையை அடக்குவது என்பது இயலாத காரியம். ஆனால் அகங்கார நிலையை வந்து ஒருமுகப்படுத்த முடியும். அது எவ்வாறு என்றால் மௌனியாக்க முடியும். ஏனென்றால் மௌனமே ஒரு அகங்கார நிலையாகும். அந்த மௌன நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு புள்ளியில் அடங்குவது. அந்த ஒரு மௌன நிலையை எவர் ஒருவர் தனக்குள் கொண்டு வர வருகிறாரோ அவருள் அந்த அகங்காரத்தன்மை வந்து மறைந்து போகும். அதாவது அந்த புள்ளிக்குள் அடங்கிவிடும் என்று அர்த்தம்.
அதுக்கு அடுத்த நிலை, அகங்காரம் தன்னில் அடங்கும் பொழுது புத்தி அப்படிங்கிற நிலை என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு அப்படிங்கிற தன்மை உண்டாகும். இந்த அகங்காரம் அடங்கிட புத்தி அறிவாகும். இந்த அறிவு அப்படிங்கிற தன்மை என்ன செய்யும் கேட்டீங்கன்னா, தனக்குள் நிலைப்பது எது, தன்னை இயங்க வைப்பது எது, தான் தோன்றிய விதம் எவ்வாறு, தான் தோன்றியதால் நாம் இர இறுதியில் அடங்கும் நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற நிலையை அறிவுறுத்துகிறது. அந்த அறிவான தன்மை மனதோடு இயங் இணையும் பொழுது அங்கு ஞானம் உண்டாகும். ஏனென்றால் அறிவான தன்மை வெறுமைக்குள் புகும் பொழுது மனம் என்ற தன்மை இயங்கிக் கொண்டே இருக்கும். இந்த மனம் என்ற தன்மையின் மூலமாகத்தான் இந்த புத்தியும் அகங்காரம் செயல்படுகிறது. அப்ப அப்படி என்றால் அகங்காரத்தை அடக்கிட புத்தியானது அறிவாகும். அறிவானது மனதினுள் புகும் பொழுது ஞானமாகும். அந்த ஞானமானது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உபதேசம் செய்யும். அந்த உபதேசமான எதுன்னு கேட்டீங்கன்னா அதுதான் மந்திரம். மனம் எப்பொழுது மௌனியாய் இருந்து அந்த மௌனத்தில் நாதம் வெளிப்படுகிறதோ அந்த நாதமே மந்திரமாகும். அந்த மந்திரமானது தன்னுள் சுயமாகவே ஜெபித்துக் கொண்டே இருக்கும். அதாவது சுயமாகவே தன்னு தனக்குள் இயங்கிக் கொண்டே இருக்கும். அதுதான் அந்த மந்திரம் என்பது. மனம் என்ற தன்மையுள் அறிவு உட்புகும் பொழுது அந்த அறிவானது மனதினுள் கலந்து ஞானமாகி அந்த ஞானத்தின் மூலமாக வெளிப்படக்கூடிய அந்த உபதேசமான மந்திரம் சுயமாக தனக்குள் இயங்கி இயங்கி அந்த நிலை எவ்வாறு செல்லும் என்று கேட்டால் சித்த நிலை என்ற தன்மையில் உள்புகும். சித்தமான தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா உதாரணமாக சொல்ல போனோம்னா காற்று உணரக்கூடிய தன்மை. தன் மீது காற்று படும்பொழுது காற்று வீசுகிறது, தென்றல் வீசுகிறது, எப்படிலாம் நம்ம சொல்லலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு அசைவும் எந்த ஒரு இயக்கங்களும் இல்லாத ஒரு அறைக்குள் பூட்டி இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து காற்றே புகாத தன்மையில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல வெறுமை நிலைக்கும். அப்ப அந்த வெறுமை நிலைதான் சித்தம். மனம் காற்று தன்மையானது, சித்தம் ஆகாய நிலையான வெறுமை நிலையாகும். இப்படியாக இப்படியாக வெறுமை நிலையில் நிலைத்த பொழுது வெறுமை எங்குமே நிர்மலமான சிவத்தின் பேராற்றலால் நிறைந்திருக்கும். அந்த பேராற்றலின் தன்மையே பரம் என்று கூறுவர். அந்த பரத்தில் இருப்பது பரமன், பரமனே சிவனார். இந்த பரத்தில் நிலைக்கும் பொழுது சிவத்தின் ஆற்றல் முழுவதுமாய் வெளிப்படும் என்று கூறினேன் அல்லவா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஜீவனின் தன்மை. இந்த ஜீவனுள் சக்தியானது இயங்கிக் கொண்டிருக்கும்.
இதுதான் சூட்சமம். இந்த சூட்சமத்தன்மை எவர் தனக்குள் ஆழ்ந்து உணர்ந்து தன்னை அறிவாரோ, அதாவது அகங்காரத்தை கடந்து புத்தியானது அறிவாகி அறிவு மனதினுள் புகுந்து ஞானமாகி ஞானத்திலிருந்து வெளிப்படக்கூடிய உபதேசமான மந்திரம் உள்ளுள் நிலைத்து உருகொள்ளும் பொழுது அங்கு சித்தம் வெளிப்பட்டு சித்தத்தில் நிலைத்த சிவாற்றலான ஜீவனின் தன்மையை அறிவாரோ அவர் சித்தராவார். அந்த சித்த நிலையை அடைந்த பின்பு பரநிலையாய் இருக்கக்கூடிய பரமன் நிலைத்திருக்கக்கூடிய அந்த பரத்தில் எவர் ஒருவர் கலப்பாரோ அவருக்கு பிறவி பிணி என்பது முற்றிலுமாக இல்லை என்று இந்த சிவபோகசாரத்தின் உள்ள பாடல் மூலமாக அறியப்படுகிறது. இதுவே மெய்ப்பொருள் விளக்கம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா.